தண்டாமரையின் உடனிருந்தும் தண்டே அறியா மண்டூகம், வண்டே கானத்திடையிருந்து வந்தே கமல மது உண்ணும், பண்டே பழகி இருந்தாலும் அறியார் புல்லர் நல்லோரை, கண்டும் கேட்டும் உறவாடி தம்முள் கலப்பர் கற்றோரே. தாமரை மலர்களுடனே இருந்து பழகினாலும் தவளைகள் தாமரையின் பெருமையை அறிவதில்லையாம். எங்கிருந்தோ தூரத்திலிருந்து வரும் வண்டுகள் தாமரையுடன் சிறப்பை அறிந்து அந்த கமலத்தில் இருக்கின்ற தேனை அறிந்து அருந்தி மகிழுமாம். அதுபோலத்தான் அறியாத மூடர்கள் அறிவுடையார்களுடன் பழகி இருந்தாலும் அவர்களுடைய பெருமையை உணர மாட்டார்கள். எங்கிருந்தோ வாழ்கின்ற நல்லவர்கள் அவர்களுடைய பெருமையை அறிந்து அவர்களுடன் பழகி மகிழ்ச்சி அடைவார்களாம். ஆமாம், எங்கு இருக்கிறோம் என்பதே முக்கியம் அல்ல, நாம் ஒன்றை எப்படி உணர்கிறோம் என்பதுதான் முக்கியம். நாமும் தூரத்தில் இருந்தாலும் தாமரையின் பெருமையை உணர்கின்ற வண்டினம் போல அறிவுடையார்களுடன் பெருமையை உணர்ந்து அவர்களுடன் பழகி நல்லவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த தாமரை பூக்கள் நமக்கு காட்டுகின்றன. நல்லவர்களுடன் பழகுவோம், நல்லதை எடுத்துக்கொள்வோம், மகிழ்ச்சியாக வாழ்வினை கழிப்போம். நன்றி, வணக்கம்.